காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள் தற்போது வெளிப்படையாக தெரியாத அளவுக்கு கடும் சலசலப்புகள் நடந்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து பயணித்த இந்த கூட்டணி சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் பல்வேறு கருத்து வேறுபாடுகளை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. தொகுதி பங்கீடு, அமைச்சரவை பிரதிநிதித்துவம், உள்ளாட்சி முதல் சட்டமன்றம் வரை காங்கிரஸ் கட்சிக்கு உரிய மரியாதை வழங்கப்படவில்லை என்ற அதிருப்தி காங்கிரஸ் தரப்பில் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக திமுக அரசின் சில முடிவுகள் குறித்து காங்கிரஸ் தலைவர்கள் பொதுவெளியில் மறைமுக விமர்சனங்களை முன்வைத்து வருவது அரசியல் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதே நேரத்தில் திமுக தலைமையும் கூட்டணி கட்சிகளின் அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்க விரும்பவில்லை என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக கூட்டணி உறுதியா இல்லை உடையும் நிலையா என்ற கேள்வி அரசியலரங்கில் தீவிரமாக எழுந்துள்ளது. வெளிப்படையாக இரு கட்சிகளும் கூட்டணி வலுவாக இருப்பதாக கூறினாலும் உள்மட்டத்தில் நிலவும் அதிருப்தி எதிர்கால அரசியல் கணக்குகளை மாற்றக்கூடிய சூழலை உருவாக்கியுள்ளது. வரும் மாதங்களில் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளே காங்கிரஸ் திமுக கூட்டணியின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய கட்டமாக இருக்கும் என அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.